Sunrisers, led by the great man Paddy Cummins. Honestly, I expect nothing less. Paddy Cummins knows how to bring teams to the finals, and once again, he's done it. The man is an absolute legend. Abhishek Sharma and Shahbaz Ahmed were just absolutely insane, and let's go Sunrisers.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன சிஎஸ்கே இல்லை, அது ஒரு வருத்தம் தானே கண்டி. நம்ம யார் வந்தாலும் பார்ப்போம். அதனால மேட்ச் க்ரௌட் நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது. இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா நாங்கள் ராயல் சாம்சன் கோசம் இந்த மேட்ச் வந்தோம். ஸோ அவர் ஜெயிப்பார், ஒரு ஜெயிப்பார், ஒரு சேட்டன் கோசம் இந்த மேட்ச் வந்தோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் ஜெயிக்கலன்றது கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். பட் SRH okay, தகுதியான டீம். ஏன்னா கிட்டத்தட்ட 270, 275 ஒரு மேட்ச் 9.5 ஓவரில் முடிச்சிருக்காங்க. ஸோ அதனால அவங்க தகுதியான டீம் தான். பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஜெயிக்கலன்றது கொஞ்சம் டிசப்பாயிண்டாக தான் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் 7 மேட்சஸ் அவங்க வான் பண்ணி ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தாங்க. ஆனால் பின்னாடி அப்படியே வந்து வந்து அவங்க குவாலிஃபயர் கீழே வந்துட்டாங்க. எதனாலன்னு தெரியல. ஒரு வாட்டியாவது இன்னொருத்தர் கப்பு வாங்கட்டுமே, பார்க்கலாமே, சந்தோஷமா தான் இருக்கும். ஆனால் சிஎஸ்கே இல்லாதது ஒரு வருத்தம் தான் சார். சார் RCB actually நல்ல டீம் சார். அவங்க கிட்ட இருக்க பிரச்சனையே, அவங்க நேற்று கம்பீர் ஒரு பேட்டியில சொன்னார், எதுவுமே ஜெயிக்காம எல்லாத்தையும் ஜெயிச்ச மாதிரி அவங்க பண்ற தப்பு தான். Because இல்லைன்னா நம்ம சப்போர்ட் ஃபுல்லாக RCB மேலே தான் இருந்தது. அவங்க பண்ண சின்ன தப்புல எல்லாருமே வந்து ராஜஸ்தான் ஜெயிக்கிற அளவுக்கு வந்து நின்ட்டாங்க. ஸோ அதுதான் ஒரு பெரிய டிராபேக் ஆயிடுச்சு சார். கம்பல்சரி பேட் Cummins ஒரு நல்ல கேப்டன் சார், அதில் என்ன சார் டவுட்டு? அவரு கண்டினியூஸாக வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அடிச்சிட்டாரு, வேர்ல்டு கப் அடிச்சிட்டாரு சார். இதை கூட அவர் தான் சார் அடிச்சுட்டு போவார். ஏன்னா அவருக்கு இந்த வருஷம் அவர் ஆரம்பிச்சிருந்தே அவர் நல்லா தான் சார் இருக்கிறாரு. ஸோ அதனால SRH compulsory cup win பண்ணணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவங்க ஆரம்பத்தில் மேட்சை விட்டா மாதிரி இருந்தாங்க. ஒரு 6-7 ஓவர்ஸ் மட்டும் மேட்சை பிடிச்சிட்டாங்க. அவங்க எப்படி பிடிச்சாங்கன்னே புரியல. திருப்பி அவர் ஒரு 7வது ஓவர் விக்கெட்டு, 8வது ஓவர் விக்கெட்டு, 9வது ஓவர் விக்கெட், கண்டினியூஸாக ஸ்பின்னர்ஸை எடுத்துன்னு வந்து டோட்டலாக அவங்கள டாமினேட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். ஏன்னா எல்லாருமே ஃபாஸ்ட் பவுலர் போடுவாங்கன்னு நினச்சாங்க. Unadkat, Natarajan, Pat Cummins. So அவங்கள வரிசையாக ஒரு ஃபாஸ்ட் பவுலர் டீம் இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே எதிர்பார்க்காத மாதிரி 8 ஓவர் ஸ்பின்னர் வச்சு போட்டார் சார் அவரு. கண்டிப்பாக சார், டைம் பாஸ் எய்டன் மேக்ரம் போட்டாரு. அபிஷேக் சர்மா போலிங்கே போடுவாரான்னு தெரியாது, இன்னைக்கு போட்டார் சூப்பராக அவரு. ஸோ அவங்க ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் தான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். பட் நல்ல டீம் சார், ஜெயிக்கிட்டோம் சார் அவங்க. சார் பேட் Cummins வேர்ல்டு ஃபுல்லாக இருக்காங்க சார் கேப்டன்ஷிப். ஏன்னா அவரு ஆக்சுவலாக ஃபாஸ்ட் பவுலர் ஒரு கேப்டனாக நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ரீசெண்ட் டைம்ல ஃபாஸ்ட் பவுலர் இதுவே கிடையாது. பட் அந்த இதுல வந்து அவர் வந்திருக்காரு கேப்டனா. ஸோ அதனால ஜெயிக்கிட்டோம் சார் SRH, நம்ம சந்தோஷமா பார்க்கலாம்.
மாதிரி நல்லா தான் பண்ணாங்க சார். இதுக்கு முன்னாடி பவுலிங் அவ்வளோ சரியா பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு கம்மியான ஸ்கோர் வச்சு டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப கம்மி 176 அதே டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. நல்லா பண்ணிருக்காங்க.
ஃபேர் பிளே தான், ஒன்றும் போன தடவை நடந்த மாதிரிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, நல்லா விளாண்டாங்க. 10 ஓவர் வரைக்கும் நல்லா விளாண்டுருந்தாங்க RR. ஆனால் பின்னாடி அப்படியே மாறிடுச்சு. ஒரு 10 ஓவர் தாண்டோட மேட்ச் அப்படியே மாறிடுச்சு. நாங்களும் தான் நினைச்சோம், ஒருவேளை RCB அங்கே ஜெயிச்சு இங்கே வரணும்னு வேணா வரல, இங்கே வந்தால் நல்லா இருந்திருக்கும். பண்ண மாட்டோம் தான், இருந்தாலும் அவங்களுக்கு தெரியணும் இல்லையா இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் அவங்க ஊர்ல மாட்டினா ரெண்டு மூணு போட்டு ரொம்ப பாடா படுத்தி வச்சிருந்தாங்க. ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடியோஸ்ல அது மாதிரி தான் இருந்தது.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. நிறைய தெரிஞ்சது இல்லையா? இன்னொருத்தர் ஒரு அப்படிதான் இருக்கு.
ஆட்டிடியூடே ரொம்ப இதுவா இருந்துச்சு.
நீ அது கூட பார்க்க வேணாமே. நீங்க சாதாரணமா மீம்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தாலே, சும்மா நீங்க ட்விட்டர்ல பார்த்தாலே தெரியும் இல்லையா? அவங்க பேசுறது நடந்துக்கிறது எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கு. அடுத்த வருஷம்
சொல்ல வேண்டியதா கப்பு அவங்களுக்குன்றாங்களா?
நல்லா விளாண்டா வாங்கலாம், அதனால ஒண்ணும் இல்லை. மட்டும் இருக்காங்கன்னா என்ன பண்றது? அவங்களுக்கு சரியா வர மாட்டுது. ஒரு சீசன் சரியா வர மாட்டுது. சில நேரத்துல ரொம்ப அதிகமா பேசிடுறாங்க. ஒரு சின்ன சின்ன மேட்ச் ஜெயிச்சாலும் ரொம்ப பண்ணிடுறாங்க. போன சீசனுக்கு முன்னாடி சீசன்ல கூட சிஎஸ்கேவோட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சுட்டு ரொம்ப இது பண்ணாங்க. நிறைய வீடியோஸ்லாம் போட்டு ரொம்ப நிறைய பண்ணாங்க. அடுத்த மேட்ச் சிஎஸ்கே ஜெயிச்சாலும் திருப்பி அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. திருப்பி இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் மேட்ச்ல ரொம்ப பண்ணிட்டாங்க. அதனால அடுத்த மேட்ச் வரும்போது திருப்பி சென்னைக்கு வந்தாங்கன்னா அதே மாதிரி வரலன்னா கூட சிஎஸ்கேவோட மேட்ச் இருக்கும்போது திருப்பி இதே மாதிரி நடக்கும்.
இல்ல, இங்க வந்திருந்தா கண்டிப்பா நம்ம ஆடியன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிஸ் பண்ணிட்டாங்க. இல்ல, இந்த தடவை இந்த மேட்சுக்கு ஒருவேளை இன்னைக்கு வந்திருந்தாங்கன்னா.
வந்திருக்காங்க தான். இல்ல, இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேன்ஸை பார்த்தே கத்துனாரு, போறாரு, வராரு. திருப்பி இங்கெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல.
மூணு பேர் இருக்காங்க பாரு, தூரம் போக சொல்லுங்க.
ஆக்சுவலி நானும் அண்ணாவும் யூஎஸ்லேருந்து வந்திருந்தோம். சிஎஸ்கே தோனி வந்து கடைசியாக இங்கே சென்னையில் ஆடுவாங்கன்னு. ஆனால் ரெண்டு பேரும் கரெக்டாக பிளான் பண்ணி வந்தது. கடைசியில் இந்த ஆர்சிபியோட, என் ஃப்ரெண்டு ஆர்சிபி ஃபேனு, ஒரு மேட்ச்ல போயிடுச்சு சிஎஸ். அதான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். கடைசியாக பவுலிங்கும் ரொம்ப நிறைய இன்ஜுரிஸ். தோனிக்கு, எனக்கு தோனியும் அடிபட்டு அவங்கள அந்த மாதிரி பார்க்க ஒரு ராஜா மாதிரி ஒரு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் அவுட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இன்னொரு சீசன் ஆடணும் ஆசையாக இருக்கு. பட் அவன் ஃபிட்னஸும் கீப் அப் பண்ணணும். நிறைய நீ இன்ஜுரிஸ் அண்ட் அவருக்கும் நிறைய damage.
போலீஸ்லாம் அந்த பேரிகார்டு ஓட்டுற மாதிரி இல்லைங்க, எல்லாமே ரோட்ல நிக்கிறீங்க பாருங்க.
So
செந்திலேட்டியா
I wish Dhoni comes back again. இன்னொரு ஒன் மோர் சீசன் பாசிபிளாக இருந்ததுன்னா. பட் let's see, at least மென்டாராவது சிஎஸ்கேக்கு வரணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆரா கிரிக்கெட்டுக்கு தேவை. லைக் கிரிக்கெட்டுக்கு வந்து லிட்ரலி வந்து அவரை பேஸ் பண்ணி தான் இங்கே பிஸ்னஸ் அண்ட் எல்லாமே நடந்துட்டு இருக்கு இங்கே. ஸோ அண்ட் நான்லாம் சின்ன வயசுலேருந்து தோனியை ஒரு ஒரு சீசனாக பார்த்து வளர்ந்தவன், லிட்ரலி 90s kid. So இன்னொரு தடவை ஒரு சீசன் எப்படியாவது வந்தால் நல்லாயிருக்கும்.
பைக்கில் ஓட்டு பாருங்க.
ஆடுற உண்மையாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த ஒரு தோனினால ஒரு தோனின்னு ஒரு கேரக்டர் இருக்கிறனால அந்த டீம்மேட்ஸ்க்கு எப்படி ஃபீல் ஆகிறாங்க, அந்த ஒரு ப்ரெசன்ஸ். அண்ட் மற்றவங்க தோனியோட ஆடுறவங்க எதிர்த்தாப்புல இருக்கிற ஆப்பனன்ஸ் கூட சொல்றாங்க, இந்த மாதிரி தோனியோட எரால ஆடுறதுக்கு we are just like grateful. So literally நான்லாம் அழுது அழுது பார்த்துருக்கேன் ஒரு ஒரு மேட்சும் தோனிக்காக, இந்தியாவுக்கும் சரி சிஎஸ்கேக்கும் சரி. நான்லாம் சின்ன வயசுலேருந்து கிரிக்கெட் ஆகணும் ஆகணும்னு பார்க்கும்போது ஒரு பிளேயராக இருக்கணும்.
பண்ணுங்க.
தோனியை நான் ஃபர்ஸ்ட் மேட்ச் அந்த பங்களாதேஷ் மேட்ச்லேருந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
ரோடு கிராஸ் குயிக்கா கிராஸ் பண்ணுங்க.
ஸோ எவ்வளோ மேட்ச் எவ்வளோ அழுது இருக்கு, எவ்வளோ வந்து உண்மையாக ஜெயிக்கணும்னு.
ஃபாஸ்டா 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 கிராஸ் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ண சொன்னா ஸ்டாப் பண்ணுப்பா.
அண்ட் வேர்ல்டு கப்லையாவது ஒரு 2019 வேர்ல்டு கப்லையாவது ஒரு நல்ல ஒரு ஃபினிஷ் கிடைக்கும்னு நினச்சோம். அட்லீஸ்ட் சிஎஸ்கே இந்த இதுலையாவது கிடைக்கும்னு நினச்சோம்.
ரோடு கவர் பண்ணுங்க, ரோடு கவர் பண்ணுங்க.
அதே மாதிரி ஒரு ஹோப் வந்து லாஸ்ட் மினிட்ல தோத்து ஒரு ஃபைனல் ஜெயிச்சு ஒரு ரிட்டையர் ஆனால் நல்லா இருக்கும் as a Dhoni CSK fan.
பைக்கில் ஓட்டி பாருங்க, அலோவ் பண்ணுங்க. ஓரமா ஓரமா
இந்த தடவை மோஸ்ட்டாக கேகேஆர் ஜெயிக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கு.
ஓரம் வாங்க.
ரொம்ப கன்சிஸ்டண்டாக ஆடி இருக்காங்க.
பைக்கில் ஓட்டி பாருங்க.
அண்ட் ஓவராலாக பேலன்ஸ்டு டீம் கேகேஆர் இப்போ. அண்ட் ஸ்பின்னர்ஸும் இப்போ ரெண்டு மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு.
வா வா பச்சா.
சிஎஸ்கே இந்த மாதிரி டேர்னிங் ட்ராக்காக இருந்தால் கண்டிப்பாக கேகேஆர் ஜெயிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி உண்டு.